ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் டென்த் ஸ்டாண்டர்ட் மேத்தமேட்டிக்ஸில் வரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபைவ் மார்க் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்மளோட சேனல் ஜிஆர் சக்ஸஸ் எஸ்டிசியில் டென்த் ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதன் தொடர்ச்சியாக மேத்ஸ்க்கும் நீங்கள் வந்து கட்டாயம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஏதாவது சாப்டர் ஏதாவது சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த சம்னு சொன்னால் அந்த சம் நான் கட்டாயம் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த சம் ரொம்ப முக்கியமான சம். லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஃபைவ் மார்க்கில் கேட்ட ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் வந்து seven plus seventy seven plus seven hundred seventy seven plus dot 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 n. இந்த சம் இந்த சம் மெத்தடில் கட்டாயம் ஒரு கொஸ்டின் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ அது அந்த சம் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சொல்யூஷன் போட்டுக்கங்க. சொல்யூஷன் போட்டு முதல்ல டேக் அவுட் பண்ணுங்கள். Seven plus seventy seven plus seven hundred seventy seven plus dot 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 plus n. First step என்ன பண்ணுறீங்கன்னா இதில் செவனை வந்து காமனாக எடுத்துருங்க. காமனாக எடுத்துட்டுனா one plus eleven plus triple eleven plus dot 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 plus n. இது ஒரு கேட்டகரி. அதுக்கப்புறம் எடுத்த உடனே அடுத்த ஸ்டெப் வந்து என்னென்னா மல்டிப்ளை, அதாவது multiply and divide divide by nine. அதாவது தமிழில் ஒன்பதால் பெருக்கி ஒன்பதால் வகுக்குன்னு சொல்லுவோம். அப்போ என்ன வரும் சொல்லுங்க பார்க்கலாம். செவன் பை நைன் அப்படியே nine plus ninety nine plus nine hundred ninety nine plus dot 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 plus n. இது வரைக்கும் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிள். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா செவன் பை நைன் இதை பத்தோட மடங்காக மாற்ற போகிறோம். எப்படின்னா பத்து மைனஸ் ஒன்றுன்றது தான் ஒன்பது நமக்கு தெரியும். அதே மாதிரி நைன்டி நைன்றது நூறு மைனஸ் ஒன்று, நைன் ஹண்ட்ரட் நைன்டி நைன்றது என்னன்னா தௌசண்ட் மைனஸ் ஒன்று. So plus dot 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 plus n. இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருக்கு இந்த கான்செப்டில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் தனித்தனியாக பிரிக்க போகிறேன். எப்படின்னா செவன் பை நைன். ஸோ இதில் கம்பேர் பண்ணும்போது ten plus hundred plus thousand plus dot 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 n ஒரு கான்செப்ட் தனியாகும். இதில் இருக்க ஃபஸ்ட் டேர்மும். அதுக்கப்புறம் மைனஸ் ஜென்ரலாக எடுத்துகிட்டு ஒன், அதாவது one plus one plus one plus dot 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 plus n. So இதை ஒரு கான்செப்டாக போகிறோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இதை தனியாக நம்ம சால்வ் பண்ணிவிட்டு இதை தனியாக சால்வ் பண்ண அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒன் ப்ளஸ் எடுத்துங்க. One plus one plus one plus dot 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 n. So இதில் நிறைய பேர் தெரியாத விஷயம் என்னென்னா இது நமக்கே தெரியும் T one T two T three. இப்போ எஸ்என், அதாவது என்ன நம்ம கம்பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா dot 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 plus n இருக்குது. இப்போ எஸ்என் ஈக்குவல் டு என்ஏன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அதாவது என்னோட வேல்யூ வந்து, அதாவது நம்ம ஆரோட வேல்யூ ஒன்றுனா ஆரோட value greater than one less than one equal to ஆரோட வேல்யூ ஒன்று. ஏன்னா இதில் கம்பேரிசன் பண்ணது பார்த்தா ஜிபி தான் இது. அப்போ T two by T one வந்து ஒன் பை ஒன் ஒன். அப்போ ஒன்னோட ஆரோட வேல்யூ அதுக்கான எஸ்என் ஈக்குவல் என்ஏ. அப்போ வந்து என் இன்ட்டு ஏவோட வேல்யூ ஒன்று. அப்போ என். அப்போ இதோட ஓவரால் வேல்யூ என்ன வந்து என். ஆக்சுவலாக நம்ம சம் பண்ண டேரெக்டாக என் போட்டிருப்போம். அந்த என் எப்படி வருது அதில் எக்ஸ்பிளைன். அதுக்கப்புறம் செப்பரேட்டாக இந்த கான்செப்ட் தனியாக எடுத்துக்கலாம். ஸோ தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாங்க. Ten plus hundred plus Thousand plus dot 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 plus n. So இந்த கான்செப்டில் இப்போ நம்ம என்ன சார் பண்ணுறதுனா ரொம்ப சிம்பிள். இது நமக்கு தெரியும் T one T two T three R equal to T two by T one. இப்போ டி டூவோட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்கான்? ஹண்ட்ரட் பை டென். கேன்சல் பண்ணால் ஆரோட வேல்யூ டென். இப்போ ஆரோட வேல்யூ என்ன வந்திருக்குன்னா கிரேட்டர் தென் ஒன். ஆரோட வேல்யூ கிரேட்டர் தென் ஒன்னா ஃபார்முலா சொல்லுங்க பார்க்கலாம். S N equal to A R power n minus one by R minus one. ரொம்ப சிம்பிள் தான். So formulas wherever and whenever you write the problem we should put the box போட்டுக்கிறோம். ஸோ இதை கம்பேரிசன் பண்ணும்போது டேரெக்டாக ஃபார்முலா கொஞ்சம் சப்ஸ்டிட் பண்ணும்போது ஏவோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஏவோட வேல்யூ டென், அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அப்போ டென்னு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டென்னு, அதுக்கப்புறம் ஆரோட வேல்யூ டென் தான், power n minus one by ஆரோட வேல்யூ டென் மைனஸ் ஒன். ஓவராலாக கம்பேர் பண்ணும்போது இது நம்ம சால்வ் பண்ண கிடைக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். டென்னு ten power n minus one by nine. So that's it. இது வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இந்த இது ஒரு கான்செப்ட். இப்போ இதை தனியாக கண்டுபிடிச்சிட்டோம், இதை தனியாக கண்டு ரெண்டுமே கொண்டு போய் நம்ம என்ன பண்ணல வந்து கம்பேரிசன் பண்ணணும். அப்போ நம்ம என்ன ஸ்டெப்ஸ் இருக்குன்னா அந்த ஸ்டெப் திருப்பி ஒரு டைம் எழுதுங்க. செவன் பை நைன் என்ன ஸ்டெப்ஸ் இருந்தால் ten plus hundred plus thousand plus dot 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 plus n ஒரு கான்செப்ட் ஆகும். அதே மாதிரி வந்து கம்பேரிசன் பண்ணும்போது minus one plus one plus one plus dot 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 plus n ஒரு கான்செப்டாகவும் இருந்தது. இப்போ இதோட வேல்யூ இதோட வேல்யூ எக்ஸாக்டாக நம்ம என்ன கண்டுபிடிச்சோம் சொல்லுங்கள். Ten into ten power n minus one by nine கண்டுபிடிச்சிருக்கோம். அது இதோட வேல்யூ. அதுக்கு முன்னால் என்ன இருக்குன்னா செவன் பை நைன்ன்றது ஆட் பண்ணிங்க. செவன் பை நைன் மைனஸ் இதோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடி என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த என்ன டேரெக்டாக சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம் என். ஸோ இப்போ ஓவராக இதோடய நிறுத்திக்கலாம். இருந்தாலும் உள்ள மல்டிப்ளை பண்ணி கொண்டு போங்க. எப்படி சொன்னால் ரொம்ப சிம்பிள். அப்போ என்ன seven into seven seventy by nine nine are eighty one. அதே மாதிரி நெக்ஸ்ட் போடும்போது ten power n minus one இது ஒரு கான்செப்ட். அதே மாதிரி மைனஸ் இது பண்ணுறது seven n by nine. So that's it. இதுதான் இதோட எக்ஸாக்டான தர்ஃபோர் லாஸ்ட்டாக நம்ம எஸ்என் கம்பேரிசன் பண்ணி இதுக்கான வேல்யூனா seventy by eighty one ten power n minus one அதுக்கப்புறம் minus seven n by nine. இது புரிஞ்சுட்டு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிள். செவன்ட்டி அப்படியே multi nine nine eight one again இங்கே அப்புறமா செவன் என் போட்டுக்கிறோம். ஸோ இந்த கான்செப்ட் இந்த சம் இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். நாலே ஸ்டெப்பில் போடுறது. அப்படி ஸ்டெப்பு வந்துன்னா ஸ்டெப் மார்க் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதே மாதிரி எலாபரேட்டாக போடுங்க. இதே மாதிரி மெத்தடில் வேறு என்னென்ன சம்லாம் சார் இருக்குது அப்படின்னு கம்பேரிசன் பண்ணும்போது அந்த சம் தான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி காட்டுறேன். அந்த சம் ஃபுல்லாக அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா three plus thirty three plus three hundred and thirty three plus dot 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 n. அதே மாதிரி five plus fifty five plus five hundred fifty five plus dot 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 n. அதுக்கப்புறம் சம்மில் கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா six plus sixty six plus six hundred sixty six plus dot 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 n. அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து eight plus eighty eight plus eight hundred eighty eight plus dot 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 n. So இது எல்லாமே இன்னும் நம்ம எழுதிட்டே போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சொன்னால் four plus forty four plus four hundred and forty four plus dot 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 n. So இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கங்க. நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடியது என்னென்னா, இந்த சம் இதே மாதிரி தான் நம்ம நம்ம சேனல் நம்மளோட பற்றின பற்றி நம்மளோட சேனலில் நிறைய சம் உங்களுக்காக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் வந்து இங்கிலீஷ்க்கான சேனல் மட்டும் கிடையாது, எல்லா சப்ஜெக்டுக்கான சேனல் தான். ஸோ அதுக்கு இது இந்த சம் ஒரு எக்ஸாம்பிள். இது மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது சம்மில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் ஏதாவது ஒரு சாப்டர் ஏதாவது ஒரு சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்கள் சார் அப்படின்னா கட்டாயம் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேட் ஜாமெண்ட்ரியில் இருக்க கம்ப்ளீட்டாக எல்லா எக்ஸசைஸுமே போட்டுருக்கோம். செகண்ட் சாப்டர் நிறைய சம். இது ஒரு எக்ஸாம்பிள் சம். ஐ மீன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பப்ளியில் கேட்ட சம். கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனல் மறக்காம ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. So I wish you all success to score high marks இந்த குவார்டர்லி எக்ஸாம். Thank you, bye.